காதல் மாய உலகம் லா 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 சிரத்தை மாட்டும்.
சார் எனக்கு ஒரு பாட்டு கொடுங்க சார், எனக்கு பாட்டு கொடுங்க சார், எனக்கு பாட்டு கொடுத்துங்க. Every time I saw him, I எனக்கு கொஞ்சம் பயம் தான் actually. I feel very self conscious to go and ask ஏன் வந்த கார்த்திக் அப்படின்னு. That's that's my favourite line in the film.
Ah.
And Gautham சாரோட டீமில் வந்து வீரபாகு அலையஸ் கார்த்திக்னு. ஸோ கார்த்திக் அப்பப்போ அந்த டப்பிங் ஸ்டுடியோவில் என்ட்ரி கொடுத்தா உடனே ஏன் வந்த கார்த்திக் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கோட கேட்டுருவோம். So we'll all start laughing.
ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் வந்து அந்த அந்த அதை அப்படியே கொட்டுவார் நினைக்கிறேன். ஹனி அந்த கம்போசரும் சரி,
Composer, I think he brought it out.
ஒவ்வொரு கம்போசிஷன் பாடும்பொழுது ஒவ்வொரு வாய்ஸில் அந்த ஃப்ளவர் ஃப்ளவர் மாறிடும் அப்படியே. ரஹ்மான் சார்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு ஃப்ளவர் கலந்த பாடல்களை எத்தனையோ பாடிருக்கீங்க. ஒவ்வொரு கம்போசர் அந்த கம்போசிஷன் பாடும்பொழுது ஒவ்வொரு நோட்டில் அவங்க வாய்ஸில் இருக்கிற அவங்க அவங்க வாய்ஸில் இருக்கிற ஒரு அழகு பியூட்டிஃபுல்லாக வெளியே வரும்.
Right.
So அது thanks to God.
Thanks to God. And இந்த ஒரு பர்டிகுலர் பாட்டுக்கு I would say thanks to Mithun. Yeah.
அப்புறமா next next list.
<laughs> Next, uh, well, uh, I think in my list of songs that uh, are very special to me, Vidyasagar sir அவர்களுக்கு வந்து தித்திக்குதேல மைனாவே மைனாவேன்னு வந்து வந்து அந்த குட்டி பசங்க பாரு
ஆ
மைனாவே மைனாவே இந்த ந வேண்டும் தாராயோ.
ஆஹா
இது ஒன்று இருந்தது. And also with Yuvan Shankar, Ramachandra medical காலேஜில் வந்து என்னை வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க.
yeah
ஒவ்வொரு தரமும் அவங்க இந்த மாதிரி they'll call a plethora of people. So அப்போ யுவன் சங்கர் கூட வந்திருந்தார் செவரல் இயர்ஸ். அப்போ கன்னத்தில் முத்தமிட்டால் ரிலீஸ் ஆகி maybe couple of couple of years something like.
Okay
அப்போ கூப்பிட்ட போது நான் யுவன் சார்கிட்ட போய் சொன்னேன், எனக்கு I like to sing for you, give me an ஆப்பர்ச்சுனிட்டின்னு. So அப்போ வந்து எனக்கு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அரை மணி நேரத்தில் சுப்பையா சார் ஃபோன் பண்ணார், Yuvan sir is calling அப்படின்னு.
wow
கட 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 ஓடி போய் I was so excited and I went and asked him and immediately he gave me a song.
good. Yeah yeah yeah
So புதுக்கோட்டையில இருந்து சரவணன்
புது காதல் காலம் இது, இருவர் வாழும் உலகம் இது, நீ நான் என்பதில் பொருள்படவில்லை ஏனோ.
அது ஒன்று.
ம்
தென் கொஞ்ச நாள் கழிச்சு he gave me
சில் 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 மழையே எங்கே விழுந்தாய், நீ எங்கிருந்து எங்கிருந்து இங்கே விழுந்தாய், ப ப ப ப ப ப ப ப ப.
அப்படிலாம் இருக்கும். Interest super song it is.
super.
And then of course கல்லூரியின் கதையில் காதல் என்பது ஒரு அப்படின்னு அவருக்கு இன்னொரு ரீசெண்டாக இன்னொரு கப்புள் ஆஃப் சாங்ஸ் பாடியிருக்கேன்.
ஆமாம்மா,
And hopefully it will come out in my name.
Good.
அது ஒன்று இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் நைனில் நான் பாடின பாடல்களில் two thousand nine two thousand டெனில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாடல் வந்து திரு செல்வ கணேஷ் அவர்களுக்கு பாடினேன்.
லேட்டஸ்ட் ஹிட்ஸ். ம்
வெண்ணிலா கபடி குழுங்கிற படத்தில்
ஆ ஆ ஆ
லேசா பறக்குது மனசு மனசு ஏதோ நடக்குது வயசுல.
லேசா நழுவுது கொலுசு கொலுசு எங்கே விழுந்தது தெரியல. சுண்டலி வளையில நெல்ல போலுந்தன் நெருப்பை எனக்குள்ள சேர்க்கிற, அல்லிப்பு கோலத்துல கல்ல போலுந்தன்.
இது ஒன்று. I missed one more song. G V பிரகாஷ்க்கு வெயிலில் ஒன்று பாடினேன்.
ம்
காதல் நீரின் சலனம், லா கடலின் மௌனம், காதல் மாய உலகம், லா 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 லா, சிரத்தை மாட்டும் புள்ளி மான்கள் புன்னகை செய்து வீடனை வீழ்த்தும்.
பா
இது ஒரு பாட்டு. And of course Harris sir வந்து வாஸ் கெஞ்சி கூத்தாடல, சார் எனக்கு ஒரு பாட்டு கொடுங்க சார், எனக்கு பாட்டு கொடுங்க சார், எனக்கு பாட்டு கொடுத்துங்கன்னு.
Fantastic number.
Every time I saw him I எனக்கு கொஞ்சம் பயம் தான் actually. I feel very self conscious to go and ask. But கொஞ்சம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச போது நான் போய் கேட்டேன், எனக்கு ஒரு பாட்டு கொடுங்க அப்படின்னு.
இல்லை இல்லை, what is that? Yeah
கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கண்ணை திறந்து பார்த்து he gave me அயன்ல
ah
தூவும் பூமழை நெஞ்சிலே, வாசமே சுவாசமே வாசமே வந்து மையம் கொண்டது என்னிலே, ஓ நெஞ்சுக்குள் நுழைந்து மூச்சுக்குள் அலைந்து கண்ணுக்குள் மலர்கின்ற கனவு நீ, என் கையில் வளைந்து என் மீது மிதந்து வானையில் நடக்கின்ற நிலவு நீ. நீயும் நீயும் அடி நீதானா, நீல நீல நிறத்தீதானா, தீயில் தீயில் விட தித்திக்கின்ற நாதானா.
Chinmayi.
பொக்கிஷம் சபேஷ் முரளி அவர்கள் வந்து ஒரு அமேசிங் சாங்.
ம் யா யா
It's இந்த படத்தில் சேரன் சாரோட படம். எனக்கு இந்த படமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது, one of my favourite films.
நிலா நீ வானம் காற்று மழை, கவிதை மூச்சு இசை, துளித்தேனா மலரா திசை மொழி பகல். நிலா நீ வானம் காற்று மழை, கவிதை மூச்சு இசை, துளித்தேனா மலரா திசை மொழி பகல். தேவதை அன்னம் பட்டாம்பூச்சி கொஞ்சம் தமிழ் குழந்தை, சீனுங்கள் சிரிப்பு முத்தம், மௌனம் கனவு ஏக்கம், மேகம் மின்னலோவியம், செல்லம் பிரியம் இம்சை, இதில் யாவுமே நீதான் என்றால் என்ன நான் சொல்ல பேர். அன்பிலே ஒன்று நாம் சேர்ந்திட வீண் வார்த்தைகள் இனி ஏன் தேடிட.
என்ன composition!
This was amazing song. அதில் நடுவில் ஒரு தப்லா இன்டர்லியூட் வேறு வரும். ஓ காட், it's amazing. ஆதவன் திரைப்படத்தில் எனக்கு ஹாரிஸ் சார் மறுபடியும் ஒரு it's beautiful song he gave me.
Ah
Unnikrishnan சாரோட ஒரு டுவெட்.
வாராயோ வாராயோ பூவோடு பேசாத காற்று இல்ல, ஏன் இந்த காதலோ நேற்று இல்ல, நீயே சொல்வனமே. வாராயோ வாராயோ மோனாலிசா, பேசாமல் பேசுதே கண்கள் லேசா, நாள்தோறும் நான் உந்தன் காதல் ராசா, நீ வா என் முன்தினமே, நீ வா என் முன்தினமே.
fantastic fantastic
and இந்த பாடலுக்கு எனக்கு ஒரு கப்புள் ஆஃப் அவார்ட்ஸ் கூட கிடைச்சது. All thanks to him.
yeah
And Vinnai Thaandi Varuvaayaa, very special film for me.
yeah ம்
அந்த படத்தில் த்ரிஷாக்கு டப்பிங் பண்ணது கூட இந்த பாட்டும் பாடியிருந்தேன் நான்.
அந்த டப்பிங் நீங்கள் அதுதான் கேட்க வந்தேன்.
ஸோ
அந்த ஒரு இரண்டு வார்த்தை பேசி அந்த பாடலை பாடுங்க.
ஏன் வந்த கார்த்திக் அப்படிங்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய ரெண்டு மூணு தடவை ஏன் வந்த கார்த்திக் அப்படின்னு. That's that's my favourite line இந்த ஃபிலிம்.
ஆமாம்.
அண்ட் கௌதம் சாரோட டீமில் வந்து வீரபாகு அலையஸ் கார்த்திக்னு. ஸோ கார்த்திக் அப்பப்போ அந்த டப்பிங் ஸ்டுடியோவில் என்ட்ரி கொடுத்தா உடனே ஏன் வந்த கார்த்திக் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கோட கேட்டிருக்கோம். <laughs> So we'll all start laughing. But very எனக்கு I think Vinnai Thaandi Varuvaayaa was an amazingly beautiful experience.
Yeah
Gautham sir கிட்ட நான் நிறைய கற்றுக்க முடிஞ்சது. அஃப்கோர்ஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரோட ஒர்க் பண்ணது வாரணம் ஆயிரம்ல சமீரா ரெட்டிக்கு நான் டப்பிங் பண்ணும்போது.
ம்
Yeah, it's a man, a gentleman that I look up to in several levels. So Vinnai Thaandi வருவாயால வந்து தேவனோட ஒரு டுவெட்.
Great great. ம்
உயிரே உன்னை உன்னை எந்தன் வாழ்க்கை துணையாக ஏற்கின்றேன் ஏற்கின்றேன். இனிமேல் புயல் வெயில் மழை பாலை சோலை இவை ஒன்றாக கடப்போமே. உன்னை தாண்டி எதையும் என்ன யோசனை செய்ய முடியாதே முடியாதே. நீ வானவில்லாக அவள் வண்ணமேழாக அந்த வானம் வீடாக மாறாதோ மாறாதோ. இனி ஜோடி போட்டுத்தான் ஓ நீங்கள் போனாலே கண் பட்டு காய்ச்சல் தான் வராதோ வராதோ. உயிரே உன்னை உன்னை எந்தன் வாழ்க்கை துணையாக ஏற்கின்றேன் ஏற்கின்றேன். இனிமேல் புயல் வெயில் மழை பாலை சோலை இவை ஒன்றாக கடப்போமே.
என்ன ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கொண்டு வந்திருக்காரு இந்த சாங், இந்த Lyric.
Absolutely. And interlude வந்து அந்த அந்த wedding march in addition to that போயிட்டு அப்புறம் amazing it is. Oh God, we had so much fun. இந்த பாட்டு, இந்த ஆல்பம் லண்டனில் அந்த ஆடியோ ரிலீஸ் இந்த பாஃப்டா தியேட்டரில் நடந்தது. எல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணார் கௌதம் சார். ஸோ நாங்கெல்லாம் ஜாலியாக கை தட்டிட்டு பாடிட்டு, it's amazing experience. Vinnai Thaandi Varuvaayaa is always be will always be special for me.
இப்போது ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட்,
Yes sir. చెప్పండి சார்.
சின்ன Western சாங் பாடாలి నువ్వు.
ఏంటి? சரி, ஓகே. எனக்கு இது இப்போ ரீசெண்டாக கற்றுண்ட பாட்டு தான்.
Yeah,
ஆண்ட்ரூ லாய்ட் வெப்பர் எழுதின ஒரு பாட்டு.
okay,
It's called Tell Me on a Sunday.
great.
Don't leave a letter when you want to leave. Don't call me at three A M from a friend's apartment. I know how I want to say goodbye. Take me to a park that's covered with trees. Tell me on a Sunday, please. Let me down easy, no big song and dance. No long faces, no long looks, no deep conversation. I know how I want to say goodbye. Take me to a park that's covered with trees. Tell me on a Sunday, please. I wanna know who's to blame. That's not worth knowing. Don't wanna fight day and night. Bad enough you're going. Don't leave in silence. Na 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 na. Na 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 na. Na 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 na. I don't know how I want to say goodbye. Find a circus ring with a flying trapeze. Tell me on a Sunday, please.